நாளை வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய திதி. தங்கத்திற்கு பதிலாக என்ன பொருட்களை நம்ம வாங்கினால் வீட்டில் தங்கம் சேரும், செல்வம் பெருகும் அப்படிங்கிறத ஒன்றொன்னா நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி, வெல்லம், பச்சை பயறு, கல்லுப்பு, மஞ்சள், வசம்பு, நெல்லிக்காய், பச்சரிசி, இந்த ஏழு பொருட்களை நீங்கள் நாளைய தினம் வாங்கலாம். இதில் ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு கிடைக்கல, எங்களால் வாங்க முடியலை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. இந்த கல்லுப்பு, மஞ்சள், பச்சை பயிறு, வெல்லம், மருதாணி இது கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க. மருதாணி இலைகளை பறித்து உங்கள் பூஜை அறையில் வைங்க. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு பவுலில் வச்சு பூஜை அறையில் நாளைய தினம் வச்சு அக்ஷய திதி வழிபாடுகளை செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தங்கம்தான் வாங்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நாளைய தினம் நம் வீட்டில் வறுமை நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்பட இந்த தானிய பொருட்களை வாங்குங்கள்.